இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தொடர் இருசக்கர வாகன திருட்டு, 3 பேர் கைது, 10 பைக்குகள் பறிமுதல். முதலமைச்சர் ரங்கசாமி தனது கட்சியை பாஜகவிடம் அடமானம் வைத்துவிட்டார், முன்னாள் முதல்வர் குற்றச்சாட்டு. 9ஆம் தேதி பந்த் போராட்டம், பஸ் ஆட்டோக்கள் ஓடாது, அனைத்து தொழிற்சங்கம் அறிவிப்பு. முதல்வர் ரங்கசாமி என்ஆர் காங்கிரஸ் கட்சியை பாரதிய ஜனதா கட்சியில் அடமானம் வைத்துவிட்டதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பேட்டி. புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் மகிளா காங்கிரஸ் சார்பில் பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தியின் பிறந்தநாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முன்னாள் முதல்வர் நாராயணசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், புதுச்சேரி மாநிலத்தில் ஏற்கனவே இருந்த 3 சட்டமன்ற உறுப்பினர்களை ராஜினாமா செய்ய சொல்வதற்கு காரணம் என்ன, அவர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு உள்ளதா என்பதை பாஜகவினர் தெளிவுபடுத்த வேண்டும். மேலும் பாரதிய ஜனதா கட்சியில் பணம் இல்லாமல் பதவி கிடைக்காது என்ற நிலை உருவாகி உள்ளதாகவும் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் என்ஆர் காங்கிரஸ் கட்சியை பாரதிய ஜனதா கட்சியில் அடமானம் வைத்து விட்டதாக அவர் கூறினார். மேலும் காரைக்கால் மாவட்டத்தில் 4 ஆண்டுகளில் 7 முறை மாவட்ட ஆட்சியர்கள் மாற்றம் செய்துள்ளதாக அவர் கூறினார். 2026 சட்டமன்ற தேர்தலில் புதுச்சேரியில் காங்கிரஸ் கட்சி ஆட்சியை பிடிக்கும் என்று அவர் கூறினார்.
இப்போது 4 வருடம் 10 மாதம் ஆகிவிட்டது. இன்னும் 10 மாத காலம் இருக்கிறது. இந்த 10 மாத காலத்தில் இந்த 3 பேர்களும் ஏற்கனவே நியமிக்கப்பட்ட 3 நியமன சட்டமன்ற உறுப்பினர்களை ராஜினாமா செய்ய சொல்வதற்கு காரணம் என்ன? பாரதிய ஜனதா கட்சி சொல்வதற்கு காரணம் என்ன? அவர்கள் ஏதாவது ஊழல் செய்து விட்டார்களா? தவறு செய்து விட்டார்களா? அவர்கள் மீது என்ன குற்றச்சாட்டு? ஏன் அந்த 3 பேர்களை ராஜினாமா செய்ய சொன்னீர்கள்? இதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர், மாநிலத்துடைய பொறுப்பாளர், இதற்கு அங்கு இருக்கிற அமைச்சர்கள் பதில் சொல்ல வேண்டும். முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த 3 பேருக்கு புதிதாக நியமன உறுப்பினர் நியமிக்கிற பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து முதலமைச்சர் சொல்லுகிறார், அந்த பாரதிய ஜனதா கட்சி நியமன உறுப்பினர்களை எடுத்துக்கொண்டது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது, என்ஆர் காங்கிரசுக்கு அதில் மகிழ்ச்சி என்று ரங்கசாமி அவர்கள் கூறுகிறார். ஆனால் அடிமட்டத்தில் இருக்கின்ற என்ஆர் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர்கள் திரு ரங்கசாமி அவர்கள் தன்னுடைய கட்சியை என்ஆர் கட்சியை பாரதிய ஜனதாவிடம் அடமானம் வைத்து விட்டார் என்று என்ஆர் காங்கிரஸை சேர்ந்த பொறுப்பாளர்களை பேசுகிறார்கள்.
புதுச்சேரியில் வருகின்ற ஜூலை 9ஆம் தேதி பந்த் போராட்டம் நடைபெறும் என்றும் அன்றைய தினம் பேருந்துகள், ஆட்டோக்கள் இயங்காது, மேலும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விட தொழிற்சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளது. நாட்டில் உள்ள அனைத்து மத்திய தொழிற்சங்கங்கள் மற்றும் தொழில் வாரி கூட்டமைப்புகள் கடந்த மார்ச் 13ஆம் தேதி டெல்லியில் கூடி தொழிலாளர்களின் தேசிய பேரவை கூட்டத்தை கூட்டின. இந்த பேரவை கூட்டத்தில் தொழிலாளர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. அப்பொழுது தொழிலாளர்கள் சார்பில் தனித்தும் கூட்டாகவும் சமர்ப்பிக்கப்பட்ட கோரிக்கைகளை மத்திய அரசு புறக்கணித்ததோடு கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக தொழிலாளர் விரோத நடவடிக்கைகள், சட்ட திருத்தங்கள் மேற்கொள்வது பற்றி தேசிய பேரவை விவாதித்து ஜூலை 9ஆம் தேதி நாடு தழுவிய பொது வேலை நிறுத்தத்தை மேற்கொள்வது என்று முடிவு செய்துள்ளது. அதன்படி புதுச்சேரியிலும் புதிய தொழிலாளர் சட்டங்கள் திரும்ப பெற வேண்டும், அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியத்தை செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும், மூடப்பட்ட பஞ்சாலைகள் மற்றும் அரசு சார்பு நிறுவனங்களை திறந்து திறம்பட நடத்தி புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் உள்ளிட்ட 21 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்ற 9ஆம் தேதி வேலை நிறுத்தத்துடன் பந்த் போராட்டம் நடத்துவது என்று அனைத்து தொழிற்சங்கம் சார்பில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த பந்த் போராட்டத்திற்கு பேருந்து, ஆட்டோ, டெம்போ மற்றும் லாரி உரிமையாளர்கள் சங்கம் ஆதரவு தெரிவித்துள்ளதால் அன்றைய தினம் பேருந்து, ஆட்டோக்கள் இயங்காது என்றும், மேலும் பந்த் போராட்டத்திற்கு பொதுமக்கள், தியேட்டர் உரிமையாளர்கள், வணிக நிறுவனங்கள், வியாபாரிகள் என அனைத்து தரப்பினரும் ஜூலை 9ஆம் தேதி பந்த் போராட்டத்திற்கு ஆதரவு தர வேண்டும் என கூட்டத்தில் ஆலோசனை செய்யப்பட்டது. திண்டிவனம் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்ட 3 பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து 10 இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட சஞ்சீவி ராயன்பேட்டை பகுதியில் கடந்த 17ஆம் தேதி நள்ளிரவில் அடையாளம் தெரியாத நபர்கள் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்டது சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்து அவர்களை கண்டறிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் உத்தரவின்படி திண்டிவனம் உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் பிரகாஷ் மேற்பார்வையில் திண்டிவனம் காவல் ஆய்வாளர் விஜயகுமார், காவல் உதவி ஆய்வாளர்கள் செல்வத்துறை, முருகானந்தம் மற்றும் உட்கோட்ட தனிப்படை காவலர்கள் தலைமையிலான போலீசார் சம்பவ இடங்களை பார்வையிட்டு கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்து குற்றவாளிகளை தேடி வந்த நிலையில் திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள ஐஸ்வர்யா பவன் ஹோட்டல் அருகில் நடந்த வாகன சோதனையில் சென்னையிலிருந்து திண்டிவனம் நோக்கி 3 நபர்கள் வந்த இருசக்கர வாகனத்தை நிறுத்த முயன்றபொழுது வாகனத்தை இயக்கி வந்த நபர்கள் தப்பிச் செல்ல முயன்றதால் அவர்களை போலீசார் மடக்கி பிடித்து விசாரணை செய்ததில் கடந்த 17ஆம் தேதி நடந்த இருசக்கர வாகன திருட்டில் தொடர்புடைய வினோத்குமார், செல்வா, பிரசாந்த் என்பது தெரியவந்தது. தொடர்ந்து அவர்களை கைது செய்து அவர்களிடம் திருட்டு போன 3 இருசக்கர வாகனங்கள் உட்பட அண்டை மாவட்டங்களில் திருடிய 7 வாகனங்களும் மொத்தம் 10 இருசக்கர வாகனங்கள் கைப்பற்றப்பட்டு அவர்கள் மூவரும் நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.
புதுச்சேரியில் 3 பெண்கள் சைபர் மோசடி கும்பலிடம் 16,81,000 ரூபாயை இழந்துள்ளனர். ரெட்டியார்பாளையத்தை சேர்ந்த பெண் ஒருவர் டெலிகிராம் மூலம் தொடர்பு கொண்ட மர்ம நபர் பகுதி நேர வேலையாக வீட்டிலிருந்து ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்து அதிக பணம் சம்பாதிக்கலாம் என ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இதை நம்பிய அப்பெண் பல்வேறு தவணைகளாக 13,85,514 ரூபாயை மர்ம நபர் தெரிவித்த ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்துள்ளார். பின் அவருக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை முடித்து அதன் மூலம் வந்த பணத்தை தனது வங்கிக் கணக்கிற்கு மாற்ற முயன்ற போது முடியவில்லை. அதன் பிறகே சைபர் மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்தது தெரிய வந்தது. இதேபோல மூலக்குளத்தை சேர்ந்த பெண் 96,000 ரூபாயும், புதுச்சேரியை சேர்ந்த பெண் 2 லட்சம் என 3 பெண்கள் சைபர் மோசடி கும்பலிடம் 16,81,514 ரூபாயை ஏமாந்துள்ளனர். இது குறித்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரியில் அரசு மருத்துவமனைகளில் நோயாளிக்கு வீல் சேர் வழங்காததை கண்டித்து மருத்துவமனை வளாகத்தில் பாமகவினர் மருத்துவமனையில் தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி நகர பகுதியில் அமைந்துள்ள அரசு மருத்துவமனை புதுச்சேரி மட்டுமன்றி புதுச்சேரியை ஒட்டியுள்ள தமிழக பகுதியில் இருந்தும் நோயாளிகள் பலர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் இன்று அவசர சிகிச்சை பிரிவுக்கு சிகிச்சை பெற வந்த நோயாளி ஒருவருக்கு வீல் சேர் கொடுக்க மருத்துவமனை ஊழியர்கள் மறுப்பு தெரிவித்துள்ளனர். இதனை கண்டித்து பாமகவினர் அங்குள்ள ஊழியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து ஊழியர்களிடம் இருந்து உரிய பதில் வராத காரணத்தினால் மருத்துவமனை ஊழியர்களை கண்டித்து பாமகவினர் வளாகத்தினுள் தர்ணாவில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தையை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது.
அரசு பொது மருத்துவமனையிலே நாங்கள் உள்ளோம். காலையிலே ஒரு நோயாளி அவசர சிகிச்சை பிரிவிலே வந்துள்ளார். அவர்கள் வீல் சேர் இல்லை. அங்கு பணியாற்றுகின்ற ஊழியர் உங்களுடைய கைபேசியை கொடுத்துவிட்டு வீல் சேர் எடுத்துச் செல்லுங்கள் என்று சொன்னார்கள். அவசரத்தில் வந்தவர் இப்படி ஒரு தவறான முன்னுதாரண செயல். அவர்களை புதுவை மாநில பாட்டாளி மக்கள் கட்சி அந்த அதிகாரிகளை, அவர்களுக்கு ஆணை பிறப்பித்த அதிகாரிகளை வன்மையாக கண்டிக்கிறது.
மூலக்குளம் மக்கள் சுகாதாரத்திற்கு அச்சுறுத்தலாக இருந்த புதர்களை தனது சொந்த செலவில் அமமுக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா JCB இயந்திரம் கொண்டு அகற்றினார். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மூலக்குளம் வசந்தராஜா வீதியில் குடிசை வாழ் மக்கள் வாழும் பகுதியில் உள்ள காலி இடத்தில் புதர்கள் அடர்ந்து காணப்பட்டது. அதில் பாம்பு உள்ளிட்ட விஷ ஜந்துக்களும் கொசு உள்ளிட்ட நோய் பரவும் பூச்சிகளும் அதிகரித்து காணப்பட்டது. அப்பகுதி மக்கள் சுகாதாரத்திற்கு அச்சுறுத்தலாக இருந்து வந்தது. அது குறித்து அப்பகுதி மக்கள் சரண் தொண்டு அறக்கட்டளை நிறுவனரும் அமமுக மேற்கு மாநில இணை செயலாளருமான லாவண்யாவிடம் புகார் தெரிவித்தனர். இதையடுத்து லாவண்யா அப்பகுதிக்கு நேரடியாக சென்று மக்களின் கஷ்டங்களை உணர்ந்து உடனடியாக தனது சொந்த செலவில் அப்பகுதியை JCB இயந்திரம் கொண்டு சுத்தம் செய்து கொடுத்தார். அப்பொழுது அப்பகுதி மக்கள் லாவண்யாவிற்கு நன்றி கூறினர். இந்நிகழ்ச்சியின் போது அமமுக மாநில அம்மா பேரவை செயலாளர் அம்மா பிரகாஷ், மேலவை பிரதிநிதி லூர்துசாமி மற்றும் மூலக்குளத்தை சார்ந்த திருலோகச்சந்தர், சதீஷ், தர்மா, சுப்பராயன், சிவகங்கை, உமாதேவி, சுமித்ரா மற்றும் சரண் தொண்டு அறக்கட்டளை பொதுச் செயலாளர் மாரி, ஆறுமுகம், ஐயப்பன், ராஜ், கண்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பொதுப்பணித்துறை பல்நோக்கு ஊழியர் ஜெயமூர்த்தி பணி நிறைவு பாராட்டு விழா வில்லியனூர் பத்மினி நகர் குடியிருப்பு பிரிவு அலுவலகத்தில் நடைபெற்றது. பொதுப்பணித்துறை பல்நோக்கு ஊழியர் ஜெயமூர்த்தி பணி நிறைவு பாராட்டு விழா வில்லியனூர் பத்மினி நகர் குடியிருப்பு பிரிவு அலுவலகத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை குடிநீர் பிரிவு பல்நோக்கு ஊழியராக ஜெயமூர்த்தி 35 ஆண்டு காலம் பணியாற்றி ஓய்வு பெற்றார். இதனைத் தொடர்ந்து வில்லியனூர் பொதுப்பணித்துறை குடிநீர் பிரிவு அலுவலகத்தில் நடைபெற்ற பாராட்டு விழாவிற்கு இளநிலை பொறியாளர் திருவேங்கடம் தலைமை தாங்கினார். போர்மன் ரூபகன் முன்னிலை வகித்தார். மேலும் நிலைய பொறுப்பு அதிகாரிகள் ஆபிரகாம், கிருஷ்ணமூர்த்தி, ஸ்டோர் கீப்பர் அண்ணாமலை, பல்நோக்கு ஊழியர் ஐயப்பன் ஆகியோர் பணி நிறைவு பெற்ற ஜெயமூர்த்தியை வாழ்த்தி பேசினர். இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் குடிநீர் பிரிவில் பணியாற்றும் நிலைய பொறுப்பாளர்கள், பல்நோக்கு ஊழியர்கள், VPS ஊழியர்கள், நண்பர்கள், உறவினர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு பணி நிறைவு பெறும் ஜெயமூர்த்திக்கு சந்தன மாலை மற்றும் பொன்னாடை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் பணி நிறைவு பெறும் ஜெயமூர்த்திக்கு ஊழியர்கள் பரிசு பொருட்களை வழங்கி சிறப்பித்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட ஊழியர்கள் அனைவருக்கும் அறுசுவை விருந்து வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை வில்லியனூர் பத்மினி நகர் குடிநீர் பிரிவு ஊழியர்கள் மிக சிறப்பான முறையில் செய்திருந்தனர். வில்லியனூர் புனித லூர்து அன்னை அரசு உதவி பெறும் ஆண்கள் உயர்நிலைப் பள்ளி மாணவர்களுக்கு இலவச சைக்கிள்களை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழங்கினார்.
புதுச்சேரி அரசின் சமூக நலத்துறை மூலம் அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு இலவச சைக்கிள் வில்லியனூர் தொகுதியில் வழங்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் புனித லூர்து அன்னை அரசு உதவி பெறும் ஆண்கள் உயர்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு அரசின் இலவச சைக்கிள் வழங்கும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் இன்று காலை நடந்தது. இதில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சைக்கிள்களை வழங்கி வாழ்த்தி பேசினார். மேலும் சர்வதேச யோகா தினத்தில் பங்கேற்ற மாணவர்களுக்கு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் புனித லூர்து அன்னை திருத்தல அருள் தந்தை ஆல்பர்ட், பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஆல்வின் அன்பரசு மற்றும் திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநில மக்களை மது போதையில் வைத்துக் கொள்ளவே ரங்கசாமி ரெஸ்ட்ரோ பார்களை திறந்துள்ளதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றச்சாட்டு. காரைக்கால் மாவட்ட மகிளா காங்கிரஸ் சார்பில் பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட மகிளா காங்கிரஸ் தலைவி நிர்மலா ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநில தலைவர் வைத்தியலிங்கம், முன்னாள் மாநில தலைவர் AV Subramaniam, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், மகிளா காங்கிரஸ் மாநில தலைவி நிஷா மற்றும் மகிளா காங்கிரஸ் பொறுப்பாளர்கள் உட்பட காங்கிரஸ் கட்சியினர் திரளாக கலந்து கொண்டனர். அப்பொழுது பேசிய முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, NR Congress பாஜக கூட்டணி கட்சிகள் ஆட்சிக்கு வந்து 4.5 ஆண்டுகள் முடிந்துவிட்டது. ஆனால் முதலமைச்சர் ரங்கசாமி தேர்தலின் போது மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் ஒன்று கூட நிறைவேற்றவில்லை என்றும், எதிர்க்கட்சி கேட்டால் படிப்படியாக நிறைவேற்றி வருவதாக கூறி வருகிறார் என்றும், முதலமைச்சர் ரங்கசாமி படிப்படியாக நிறைவேற்றி வருவது ரெஸ்ட்ரோ பார்களை தான் என நாராயணசாமி பேசினார். மேலும் ஒரு ரெஸ்ட்ரோ பாரை திறப்பதற்கு 40 லட்சம் லஞ்சம் வாங்குவதாக கூறிய அவர், ரெஸ்ட்ரோ பார்கள் திறப்பதற்கு காலையில் விண்ணப்பித்தால் மாலையில் அனுமதி கிடைத்துவிடும் என கூறினார். மேலும் மக்கள் மயக்கத்தில் இருந்தால்தான் கேள்வி கேட்க மாட்டார்கள், எனவேதான் ரெஸ்ட்ரோ பார்களை முதலமைச்சர் திறப்பதாக நாராயணசாமி குற்றம் சாட்டினார்.
ரெஸ்டோ பாரம் திறக்கிறாரு, அதுதான் படிப்படியா செய்யறாரு. 40 லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்குறாரு. இன்னைக்கு காலையில நீங்க மனு கொடுத்தா சாயந்தரம் கிடைச்சிடும் ரெஸ்டோ பாரு. அதுதான் திறக்கிறாரு. ஏன்னா மக்கள் வந்து மயக்கத்தோட இருக்கணும், தெளிவா இருந்தா கேள்வி கேட்பாங்க. அதனால ரங்கசாமி ரெஸ்டோ பார் தான் திறக்கிறாரு.
கூடப்பாக்கம் அருள் தரும் தர்மராஜருடன் அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலய கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு நடைபெற்ற யாகசாலை பூஜையில் MLA Saiji Saravanakumar பங்கேற்பு.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் கூடப்பாக்கம் அருள்மிகு மாரியம்மன் தேவஸ்தான ஆளுகைக்கு உட்பட்ட அருள் தரும் தர்மராஜருடன் அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா புதன்கிழமை 2ஆம் தேதி நடைபெறுவதை முன்னிட்டு நேற்று இரவு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. இதில் முக்கிய பூஜைகளாக எஜமான சங்கல்பம், மிருத சங்கிரகணம், அங்குரார்ப்பணம், வாஸ்து சாந்தி, அக்னி பிரதிஷ்டை, கலகார்ஷனம், பிரதான ஹோமம், பூர்ணகுதி, வேத பிரபந்த சாத்துமுறை உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றது. நடைபெற்ற யாகசாலை பூஜையில் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திருப்பணிக்குழு தலைவர் ஐயனார், பொருளாளர் நித்யலட்சுமி, திருப்பணி குழுவினர் மற்றும் கூடப்பாக்கம், கோனேரிக்குப்பம், அகரம், உளவாய்க்கால் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த கிராம மக்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், இளைஞர்கள், திருப்பணி குழுவினர் ஆகியோர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி அரசியல் கட்சிகளை குறிவைத்து கொடி கம்பங்களை அகற்றும் நடவடிக்கையை எடுத்து வரும் மாவட்ட நிர்வாகம் இதேபோல் மாநிலத்தின் வளமான எதிர்காலத்திற்கு அச்சுறுத்தலாக இருக்கும் போதைப்பொருள் பரவலை கட்டுப்படுத்தும் உறுதியான திட்டங்களையும் முன்னெடுக்க வேண்டும் என அதிமுக உரிமை மீட்பு குழு மாநில செயலாளர் ஓம்சக்தி சேகர் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுவை மாநிலத்தில் மதுரை உயர்நீதிமன்ற கிளை வழங்கிய உத்தரவை மேற்கோளாக கொண்டு அரசியல் கட்சிகளின் கொடி கம்பங்களை அகற்ற வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதேபோன்று அரசியல் கட்சிகள் மற்றும் பொதுமக்கள் சுப துக்க நிகழ்ச்சிகளில் பயன்படுத்தப்படும் பேனர்களும் உடனடியாக அகற்றப்பட வேண்டும் எனவும் மற்றொரு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஒரு மாவட்ட நிர்வாகம் என்பது அனைத்து மக்களுக்கும் சம நிலைமையுடன் சேவைகள் வழங்கும் பொறுப்போடு செயல்பட வேண்டியது ஆகும். ஆனால் சிலரையே குறிவைத்து நடவடிக்கைகள் எடுக்கப்படும் நிலை காணப்படுவது வருத்தமளிக்கக்கூடியது. மாநிலத்தில் 23% மாணவர்கள் போதைப் பொருள் பழக்கத்திற்குள்ளாகியுள்ளதாக ஆளுநரே கவலையுடன் தெரிவித்துள்ளார். இத்தகைய ஆபத்தான சூழ்நிலையில் மாவட்ட நிர்வாகம் இதுவரை எவ்வாறு நடவடிக்கை எடுத்துள்ளது? இதனால் எத்தனை சதவீதம் போதைப் பொருள் பரவல் குறைந்துள்ளது என்பதை தெரிவிக்க முடியுமா? ஒவ்வொரு மாதமும் போதை ஒழிப்பு கூட்டங்கள் நடைபெறுகின்றன என்றாலும் அதிகாரிகள் பேசி செல்வது தவிர தீர்வுகளோ செயல்திறனோ தென்படவில்லை. இந்த நிலையில் அரசியல் கட்சிகளை குறிவைத்து கொடி கம்பங்களை அகற்றும் நடவடிக்கையை முன்னிலைப்படுத்தும் மாவட்ட நிர்வாகம் அதற்கு பதிலாக மாநிலத்தின் வளமான எதிர்காலத்திற்கு அச்சுறுத்தலாக இருக்கும் போதைப்பொருள் பரவலை கட்டுப்படுத்தும் உறுதியான திட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றார்.
எப்படியும் இன்னும் 4 அல்லது 5 மாதங்களில் தேர்தல் நன்னடத்தை விதிமுறைகள் அறிவிக்கப்படும். அப்பொழுது அரசியல் கட்சிகள் தாங்களாகவே கொடி கம்பங்களை அகற்றும் நிலை உருவாகும். எனவே தற்பொழுது அரசு துறைகளை இந்த வேலைக்காக நியமிப்பது அவசியமற்றதாகும். இவை அனைத்தையும் விட முக்கியமாக வரவிருக்கும் மழைக்காலத்தில் வெள்ள பாதிப்புகளை தடுக்கும் நடவடிக்கைகளையும் போதை ஒழிப்பு நடவடிக்கைகள் போன்ற ஆக்கப்பூர்வமான செயல் திட்டங்களை மாவட்ட நிர்வாகம் முன்னெடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி லெகசியின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி லெகசியின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா ஹோட்டல் செண்பகாவில் நடைபெற்றது. இதில் புதிய தலைவராக பழனியும், செயலாளராக ரகுவரனும், பொருளாளராக மனோகரனும் பதவியேற்றுக் கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் மாவட்ட ஆளுநர் செல்வநாதன் கலந்து கொண்டார். மேலும் மண்டலம் 5இன் துணை ஆளுநர் கந்தன் புதிய நிர்வாகிகளை அறிமுகம் செய்து வைத்தார். இதில் Rotary Club of Pondicherry Legacy நிர்வாகிகள், அவர்களது குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
பல்வேறு பணிகளுக்கிடையே நம்முடைய is brought to Pondicherry.
Sir நில்லுங்க, நேராக பாருங்க சார்.
அவரை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம்.
நேராக பாருங்க
Sivakumar for Rotary Club of Pondicherry Legacy. இவரை இந்த கிளப் அன்போடு அழைக்கின்றோம். Assistant Governor Rotarian Dominic, Assistant Governor
sir. நில்லுங்க, நேராக பாருங்க சார்.
அவர்களை இந்த தருணத்திலே அவரையும் இப்பொழுது சிறப்பு செய்து அவரை இதில் இணைத்துக் கொள்கின்றார்கள்.
சார் நேராக பாருங்க, நேராக பாருங்க. ஓகே சார், நேராக பாருங்க சார். நேராக பாருங்க சார்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தொடர் இருசக்கர வாகன திருட்டு, 3 பேர் கைது, 10 பைக்குகள் பறிமுதல். முதலமைச்சர் ரங்கசாமி தனது கட்சியை பாஜகவிடம் அடமானம் வைத்து விட்டார், முன்னாள் முதல்வர் குற்றச்சாட்டு. 9ஆம் தேதி பந்த் போராட்டம், பஸ் ஆட்டோக்கள் ஓடாது, அனைத்து தொழிற்சங்கம் அறிவிப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.